என்ன வேண்டுமானாலும் செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் படைத்தவர் பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் தான்.
ஆஞ்சநேயர்.
பல கடவுள் உருவங்கள் தேவையா, பல ரூபங்கள் ஏன் இப்படி இருக்கின்றன, ஏன் இவ்வளவு மந்திரங்கள்னா கேட்கிறா. அதனால நெருப்பு பார்த்தீங்கன்னா நெருப்பு நெருப்பை எரிக்காது. நீங்க அங்க இலங்கையில பார்த்தோமானால்
ம். ம். ஆம்.
அவர் மூலியமா பண்ணும்போது நம்ம கர்ம வினைகள் போக்கப்படுகிறது. பரமாத்மா ஜீவாத்மா சீதாதேவியார் அவளை சேர்க்கக்கூடிய ஒரு சாமர்த்தியம் படைத்தவர் என்பதினால் அவரால் பெரிய ரூபம் எடுத்துதானே போறார்.
ம். ஆமா, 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 ஆமா.
அதனால ஆஞ்சநேயர் மட்டும் பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமா இருப்பார் எல்லா இடத்துலையும்.
இப்போ வீட்டுல நம்ம ஆஞ்சநேய சுவாமி விக்கிரகம் வச்சு வழிபாடு செய்யலாமா?
பரிகாரம்னு சொல்லும்போது கூட
ம். Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ஒவ்வொரு வாரமும் ஒரு குறிப்பிட்ட தலைப்பை எடுத்துக்கிட்டு அதில் இருக்கக்கூடிய சந்தேகங்கள், விளக்கங்கள் எல்லாத்தையும் நம்ம சிவாச்சாரியார் ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வரோம். ஐயா நமஸ்காரம்.
நமஸ்காரங்கள்.
ஐயா, இந்த மார்கழி மாதம் வந்தாலே நம்ம எல்லாருக்கும் வந்து ஹனுமத் ஜெயந்தியும் வந்துடும் அப்படிங்கிறது தெரியும் நமக்கு. நம்ம தமிழகத்தை பொறுத்தளவில் ஹனுமத் ஜெயந்திங்கிறது மார்கழி மாதம் வரக்கூடிய அந்த மூல நட்சத்திரம் அமாவாசை சேர்ந்த நாள்களில் வரக்கூடியது தான்.
ம் ம்
மற்ற பண்டிகைகள் நிறைய இருக்குது, நிறைய கொண்டாடுறோம். இந்த hanuman jayanthi எந்த அளவில் அது முக்கியத்துவம் வாய்ந்ததாக வருது?
பணிவு அப்படின்னு உடனே நமக்கு உடனே ஞாபகம் வர்றது ஆஞ்சநேயர் தான்.
ம். ம்.
தன்னுடைய குரு அப்படின்னு பார்க்கும்பொழுது அவருக்காக என்ன என்ன வேண்டுமானாலும் செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் படைத்தவர் பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் தான்.
ம். ஆஞ்சநேயர். ஓகே.
எளிமையான வழிபாடு, அதே சமயத்தில் மிகப்பெரிய ஒரு சக்தி ஆற்றலை தரக்கூடியதுனால இந்த ஹனுமத் ஜெயந்தின்றது ரொம்ப ஒரு முக்கியமான இதுவாக கொண்டாடு கொண்டாடுகிறார்.
ம். ம். ஓகே. பொதுவாக இந்த அனுமன் உபாசனை, அனுமன் வழிபாடு, இந்த அனுமன் வழிபாடு ஏன்னா நம்ம சுவாமியை கும்பிடுறோம், ஏதோ ஒரு சுவாமி கும்பிட்றோம். ஆனால் அனுமனை கும்பிடுங்க அப்படின்னு சில நேரங்களில் சொல்கிறாங்க. அனுமன் சுவாமியை போய் கும்பிடுங்க அப்படின்னு ஏதாவது ஒரு இதுக்கு வந்து வழிகாட்டுறாங்க. அனுமன் உபாசனையினுடைய முக்கியத்துவங்கள் என்னென்ன?
வாயு மைந்தன்.
ம்.
ஒவ்வொரு தேவதைகளும் நம்ம நிறைய பேருக்கு கேட்கக்கூடியது, நம்ம ஏற்கனவே இதை பற்றி நிறைய பார்த்துருக்கோம்.
ம்.
பல கடவுள் உருவங்கள் தேவையா, பல ரூபங்கள் ஏன் இப்படி இருக்கின்றன, ஏன் இவ்வளவு மந்திரங்கள்னா கேட்குறா. காரணம் இல்லாமல் இல்லைன்றது முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். முதல்ல இப்போ ஒரே எழுத்து இருக்கலாமே, தமிழ்ல ஏன் உங்களுக்கு உயிர் எழுத்து, மெய் எழுத்து, ஆயுத எழுத்து ஏன் இருக்கு?
ம். ம். புரியுது. ம்.
உயிர்மெய் எழுத்துன்னு ஏன் இருக்கு?
ம். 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 அப்போ தான் அந்த சொற்களை வந்து அமைக்கிறதுக்காக தான் நம்ம வந்து வசதியாக எழுதி பேச வேண்டாமா?
எதுக்கு அவ்வளோ சொற்கள் தேவை?
எழுது பேசணும்ல, பேசுறதெல்லாம் எழுதணும்.
ஏன் அவ்வளோ பேசணும்? இதெல்லாம் போயிட்டே இருந்தோம்னா ஒரு இடத்துல சீனு கிளம்பி போயிடுவோம், பதில் வராது.
ஆமாம், ஆமாம். ஆ.
ம்.
இங்க வந்து நம்ம வந்து நாம் நீங்க சொன்னீங்களே பேசணுமா, பேசணும்ல, பேசுறதுக்கு அப்ப வந்து இந்த ஆன்மீகத்தில் நாம் இருப்பதற்காகவும் நாம் அந்த இறை அனுபூதியை பெறுவதற்காகவும் பல வழிமுறைகள் நம்முடைய சாஸ்திரங்கள் கூறியிருக்கின்றன.
ம். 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 ஓகே.
அதில் இந்த ஆஞ்சநேயர் நீங்க சொன்ன மாதிரி இந்த ஆஞ்சநேயர் ஏன் எல்லாரும் வழிபடுகிறார்கள்னா வாயுடைய புத்திரனா அவர் கூப்பிட சொல்றோம்.
ம். ஓகே.
வாயுடைய புத்திரன்.
ஓகே.
வாயு யார்கிட்ட இல்ல உலகத்துல?
எல்லார்கிட்டயும் இருக்கு. ம், ம், ம்.
வாயு இல்லாத இடம் இருக்கா?
இல்லையே. ம்.
அப்ப அந்த வாயு மார்க்கமா நம்ம செல்லும் பொழுது நமக்கு எல்லாரையும் ரீச் பண்ணக்கூடிய ஒரு ஆற்றல் கிடைக்கும்.
ம். ஓ!
முருகப்பெருமான், இவர் முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா வாயு பாகத்துல இருப்பார்.
ம். ம்.
மூச்சு காற்று, அந்த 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 பீஜாட்சரங்களும் ரொம்ப பீஜாட்சரம் மந்திர சாஸ்திரங்களும் பீஜாட்சரங்கள் இருக்குங்க ஐயா.
ம். ம், ம்.
அந்த விதை எழுத்து ஏற்கனவே பார்த்தோம் பீஜ. அது மாதிரி இந்த ஆஞ்சநேயருடைய அம்சம் பார்த்தோமானால் வாயுடைய புத்திரன் என்பதனால் ஒரு அம்சம் அவருக்கு. அவர் ருத்ர அம்சம், அதாவது அவருடைய குழந்தைன்றதுனால ஒண்ணு, ருத்ரனுடைய அம்சமா சொல்ல என்ன அம்சமா பார்த்தோமானால் இந்த அக்னியுடைய அம்சமும் இருக்கு அவருக்குள்ள.
ம். ம். ஓ!
அதனால நெருப்பு பார்த்தீங்கன்னா நெருப்பு நெருப்பை எரிக்காது. நீங்க அங்க இலங்கையில பார்த்தோமானால் அவ இதை நெருப்பு வைத்த போது சீதாதேவி சீதா பிராட்டியுடைய அவருடைய அனுகிரகம் அவருடைய ஆசீர்வாதங்கள்லாம் ரைட்டு, நெருப்பு நெருப்பு அணைக்காது, எரிக்காது சார்.
ம். ஆமா. வால்ல நெருப்பு வச்சுர்றாங்க. ம். ம். ம், ம்.
அது மாதிரி அந்த ஆஞ்சநேயருடைய அம்சம் பார்த்தோமானால் எல்லாருக்குள்ளேயும் நெருப்பு இருக்கு.
ம், ம். ம், ம்.
நெருப்பு அந்த சூடு இருந்தால் தான் உயிர் இருக்குன்னு அர்த்தம். அவர் மூலியமா பண்ணும்போது நம்ம கர்ம வினைகள் போக்கப்படுகிறது.
ம்.
அந்த சூடு என்ன பண்றது, நம்ம கர்ம வினைகள் என்னென்ன கஷ்டங்கள் இருக்கோ இப்போ பரிகாரங்களாகவும் இப்போ நீங்கள் கேட்டபடி சில பிரச்சனைகள், பெரிய பிரச்சனைகள் இருக்கு. அது ஆபிச்சார பிரயோகமாகவும் இருக்கலாம், எல்லாம் ஒரு திருமண தடையாகவும் இருக்கலாம்.
ம். ம்.
கர்ம வினைகளினால் ஏதேனும் ஏற்படின் அப்போ ஆஞ்சநேயரை போய் பிரதட்சணம் பண்ணுங்கோ.
ம்.
ஏன்னா அவர் ராமபிரான் பரபிரம்மம், பரமாத்மா ஜீவாத்மா சீதாதேவியார், அவளை சேர்க்கக்கூடிய ஒரு சாமர்த்தியம் படைத்தவர் என்பதினால் அவரால் எந்த காரியத்தை சாதிக்க முடியாது.
ம், ம். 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 அத சொல்லுங்க. ம், ம், ம்.
அதனால ஆஞ்சநேயர் வழிபாடுன்றது பொதுவாகவே எல்லாருமே செய்யக்கூடியது, செய்யணும், செய்ய வேண்டும்.
பண் இப்போ ஓ இப்போ இது எந்த அளவுக்கு கேள்வி வந்து சரின்னு எனக்கு தெரியல. ஆனாலும் தோன்றத கேட்டுருவேன் இல்லையா?
என்ன வேணா கேட்கறது தான் கேள்வியே. கேள்வி பதில் தான் சரியே இல்லைன்னு சொல்லலாம்.
இல்ல இப்போ சுவா அ, அ, அ.
கேள்வி நீங்க என்ன வேணா கேட்கலாம்.
இப்ப ஆஞ்சநேயர் பார்த்தீங்கன்னா, பல இடங்கள்ல வந்து பிரம்மாண்டமா என்ன பண்ணிடுறாங்க, ஆஞ்சநேயர் விக்கிரகங்கள்லாம் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இப்ப நங்கநல்லூர்லலாம் சுவாமி வந்து அப்படியே விஸ்வரூப ஆஞ்சநேயராவே இருக்கிறார்.
ம்
ரெண்டாவது வந்து அ இப்போ இந்த மாதிரி வந்து இவ்வளோ நம்ம சாதாரண கோவில்கள்ல சின்னதா அந்த மாதிரி இருப்பாரு. இப்போ பெரிய ஆஞ்சநேயரை போய் கும்பிட்டா ஒரு தனி பலன், சின்ன ஆஞ்சநேயரை கும்பிட்டா ஒரு தனி பலன். அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
அந்த பெரிய ஆஞ்சநேயர் சின்ன ஆஞ்சநேயர்னு இல்லாம அங்க பூஜைகள் சரியாக நடைபெற்றால் அதுக்கு ஒரு ஆற்றல் இருக்கும்.
ம். ம்.
அந்த பெரிய அளவில் ஆஞ்சநேயர் இருக்கலாம், அங்கு சென்று நீங்க அந்த அங்கே சரியாக நிவேதனங்கள்லாம் செய்யப்பட்டு பூஜைகள் செய்யப்பட்டு புஷ்பங்கள் அளிக்கப்பட்டு இப்படி செய்தோமானால் அப்போ அந்த அதுக்கு ஒரு பலன் இருக்கும்.
ம். ம். ம்.
அதே சக்தி நீங்க ஒரு ஆஞ்சநேயருடைய யந்திரத்துலையும் அந்த சக்தி இருக்கலாம்.
ஓ!
பூஜை செய்பவர்களை பொறுத்து, பூஜை செய்பவர்களை பொறுத்து அந்த இடத்துக்கு ஒரு ஆற்றல் இருக்கும்.
ஓகே, ஓகே. ம். ம், ம், ம்.
ஏற்கனவே செஞ்சிருக்கலாம். இப்போ நீங்க அவருக்கு பூஜை அங்க நடக்காம கூட இருக்கலாம்.
ம், ம். ம்.
ஏற்கனவே நடைபெற்ற பூஜையோடு ஸோ அந்த பூஜையை பொறுத்து தான் அளவுகளில் மேலே பெருசாக பண்றதுன்றது நிறைய பேருக்கு சக்தி கிடைக்கணும்.
ம்.
அளவுகளில் இப்படிதான் இருக்கணும், அளவுகள்லாம் இருக்கு. ஆஞ்சநேயர் மட்டும் அந்த விஸ்வரூபம், ஏன்னா அவர் பெரிய ரூபம் எடுத்து தானே போறார்.
ஆமா, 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 ஆமா.
அதனால ஆஞ்சநேயர் மட்டும் பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமா இருப்பார் எல்லா இடத்துலையும்.
Okay, okay, okay.
ஆஞ்சநேயருடைய இது எப்பவுமே பெருசா இருக்கும். அதுக்கான அளவுகள் ஏன் பெருசா ஆக ஆக நிவேதனங்கள் அதிகமாகும், அதிகமாக இருக்கணும்.
ம். ஓகே. ம், ம்.
அப்பதான் அதுக்கு பலங்கை.
ம், ம். Okay, okay, okay.
அது ஒன்று பெரிய அளவுனால சக்தி ஜாஸ்தி, சின்ன அளவுனால குறைவு அப்படின்னா இல்லை.
ம். இ- இது இது ஆக்சுவலாக நம்ம இந்த ஹைவேலெல்லாம் போகும்போது பார்த்தீங்கன்னா நிறைய ஆஞ்சநேயர் விக்கிரகங்கள் வந்து என்ன பண்ணுவாங்க?
இதுவா பண்ணிருப்பா. நீங்க சொல்றது இந்த சுதா விக்கிரகம்னு அந்த சிமெண்ட் அப்படி பண்றதுங்க.
ஆ. ஆ, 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 அது பார்த்தீங்கன்னா அங்கே ஒன்றும் பூஜையெல்லாம் நடக்கிற
அதுல பண்றது பிரார்த்தனை, அது ஸ்மரண ஸ்மரண ஸ்மரணைக்கு, அது வந்து ஞாபகார்த்தத்துக்கு.
அவ்வளோதான்.
அது பெருசா வச்சு ஞாபகம்.
ம்.
அந்த நீங்க நான் சிலாபேரம் நீங்க நங்கநல்லூர் சொன்னதுனால நினைச்சேன்.
ம், ம்.
இங்க பஞ்சவட்டி இன்னும் பாண்டிச்சேரி கிட்ட இருக்கு.
இல்ல, இல்ல. ரெண்டு ரெண்டுமே இருக்கு.
ஆ பஞ்சலோகமா இருந்தது.
ரெண்டுமே நம்ம பேசுறோம். ம்.
பஞ்சலோகமோ பஞ்சலோகத்துல அவ்வளவு பெருசு பண்ண முடியாது. சிலா விக்கிரகம் பெருசா பண்ணுவா.
ம். ம், ம், ம்.
இப்ப நீங்க இப்ப இப்ப நீங்க கேட்கறது ஹைவேஸ்ல போறச்ச அந்த ஒரு இப்ப சுதா விக்கிரகம்னு அது அந்த காலத்துல என்ன பண்ணுவாங்க ஐயா, இந்த மருந்துனால இந்த இந்த மூலிகைகள்னால ஒரு ஒரு கட்டு ஒரு ஒரு அமைச்சு பண்றது தான்.
ஆமா. ம்.
அப்படிதான் அம்பாள் இப்ப சமயபுரத்து மாரியம்மன் அப்படிதான் இருக்கா.
ம், ம்.
அது மாதிரி பண்ணா சுதா விக்கிரகம்னு பேர் ஆகமத்துல. பட் இப்ப வந்து இப்ப இப்ப எப்படி பண்றா, சிமெண்ட்னால பண்றா.
ம், ம்.
சிமெண்டோ கற்கள் அது மாதிரி பண்றா.
ம்.
அது நம்ம எப்படி எடுத்துக்கணும், சுவாமியை ஞாபகப்படுத்தக்கூடிய ஒரு அனுகிரகமா இருக்கார் அப்படின்னு.
அந்த மாதிரி எடுத்துக்கணும்.
அங்க நீங்க நிவேதனம்னா அதெல்லாம் இருக்காது இருக்காதுங்க.
ஏன்னா அங்க ஒண்ணும் பூஜையெல்லாம் ஒண்ணுமே நடக்கிறது இல்ல.
அது ஞாபகப்படுத்துறது,
அது பரவாயில்லையா அது? அந்த மாதிரி வைக்கலாமா அந்த மாதிரி?
ஞாபகப்படுத்துறது ஒழுங்கா இருக்கணும், லட்சணமா இருக்கணும்.
ஓகே. ம், ம், ம்.
ஆஹ் அளவா இருந்துட்டா சரிங்க.
Okay, okay. ஏன்னா நம்ம இந்த
ஆனா அளவுகள் மாறுபட்டு, அதாவது எனர்ஜி மாறுங்க ஐயா.
சில் இல்ல சில நேரம் போறப்ப தோணும். என்னடா சுவாமிய கொண்டு வந்து இப்படி வச்சுட்டு போயிட்டாங்க. சுத்தி ஒண்ணும் இல்ல, வீடு இல்ல, ஒண்ணும் காடு இல்ல. ஏதோ ரோட்ல வச்ச மாரி வச்சுட்டு போயிட்டாங்களே! அப்படின்னு ஒரு ஃபீல் வருது.
மரியாதையாக இல்லாம இருந்தா தவறு தான். நீங்க சொல்ற மாதிரி ஒரு மரியாதையுடன் ஒரு நந்தவனம் மாதிரி வச்சு ஒரு ஞாபகார்த்தமா வைக்கலாம்.
ம். ம்.
ஒரு நந்த நிறைய மரங்கள்லாம் வச்சு அழகா ஒரு நந்தனம் ஏதோ ஒன்று ஒரு அந்த என்விரான்மெண்ட்டே ஒரு சிரீனா இருந்தா பரவாயில்ல.
ம், ம். ம், ம், ம். பாரு புரியுது.
ஏதோ அப்படி பண்றதுன்றது சரியான்னு கேட்டா அது சரியில்லை. பட் ஞாபகார்த்தமா வைக்கிறது ஒன்றும் தவறு இல்லை.
ம். ஓகே.
ஞாபகம் அவரை பார்த்தா ஆஞ்சநேயர் ஞாபகம் வருது, கையெடுத்து நம்ம கும்பிடுறோம், அது மாதிரி ஒன்றும் தவறு.
ஓகே. ஓகே.
அது பல பேர் இந்த மெயின் ரோட்ல போறா அவளுக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் கிடைக்கிறது அப்படின்னு
ம், ம், ம். ஓகே. இப்போ வீட்டுல நம்ம ஆஞ்சநேய சுவாமி விக்கிரகம் வச்சு வழிபாடு செய்யலாமா?
செய்யலாங்க.
செய்யலாம்.
மூச்சு காற்றுன்னு சொன்ன பாருங்களேன், கண்டிப்பாக செய்யலாம்.
ஆமா.
அளவு அளவு தான் எல்லாமே.
கண்டிப்பா செய்யலாம்.
இந்த சின்ன சைஸ்ல இருக்கணுங்க.
ஆ, ஆ. ம், ம், ம்.
அந்த சின்ன அளவாக இருக்கலாம், படம் வச்சுக்கலாம், யந்திரங்கள் வச்சுக்கலாம், ஆஞ்சநேயர் வழிபடலாம்.
ம். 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 அ அப்படி நம்ம வழிபடும்போது ஏதாவது நம்ம செய்ய வேண்டியது என்ன? எளிமையாக சுவாமிய வந்து ஆஞ்சநேயர வழிபடணும் அப்படின்னா, வீட்ல என்ன மாதிரி வழிபடலாம்?
ஆஞ்சநேயருடைய மந்திரங்கள் நல்ல குருமுகமாக நீங்கள் வாங்கிட்டு அந்த அந்த மந்திரத்தை ஜபிச்சுட்டு இருந்தாலே போதுமானது.
ஓகே.
அவருக்கு அந்த உளுந்து சம்பந்தமாக நிவேதனம் கொடுக்கலாம், பழங்கள் நிவேதனம் பண்ணலாம், நவ வியாக்கரண பண்டிதர்னு ஒன்பது விதமான கிராமர்ல தான் புத்திர்பலம்.
ம். ம். ம்.
நம்ம போன தடவை பார்த்தோம், புத்திர்பலம், யசோதைரியம், நிர்பயத்துவம், அரோகதா, அஜாட்யம், வாக்பட்டுத்துவம் ஹனுமத்து ஸ்மரணாத் பவேத்துன்னு நினைக்கவே தரக்கூடியவர், நமக்கு புத்திக்கு பலம் தரக்கூடியவர், நல்ல ஆரோக்கியத்தை தரக்கூடியவர், வாக் சாதுரியம், அதை அந்த ஒரேட்டரி ஸ்கில்ஸ்லாம் இருக்கு பாருங்க.
ம். ம். ஓகே. ம். ம், ம்.
அவெல்லாம் அந்த ஆஞ்சநேயர் நிறைய பேர் இது சொல்லுவாங்க ஐயா, வாக்கு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது மாரியம்மன் நிறைய பேர் சொல்லுவாங்க, முருகர் சொல்லுவாங்க.
ம், ம். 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 ஆமா. ம்.
அதே மாதிரி ஆஞ்சநேயர் உபாசக்கால் சொல்லுவாங்க, நான் பார்த்துருக்கேன்.
Okay, okay, okay. ம், ம், ம்.
நீங்கள் வாக்கு சொல்லுவா, நீங்கள் வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு படப்படன்னு உங்களுக்கு வரும் அந்த சக்தி அவளுக்கு.
ம், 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 ம்.
எப்படின்னா ஆஞ்சநேயர் உபாசக்காலுக்கும் அந்த ஒரு சக்தி இருக்கு. ஏன்னா காற்று மூலியமாக தானே போகிறோம், நீங்களும் காற்று தானே லிங்க் பண்ணிடுவா.
ஆமா, ஆமா, ஆமா. ம்.
இப்போ நீங்கள் ஃபோன் இருக்குங்க ஐயா, ரெண்டு ஃபோனை லிங்க் பண்ணணும்னா இந்த ப்ளூடூத் கனெக்ட் ஆனால் லிங்க் பண்ணிக்கலாம்.
ம். ம். முடிஞ்சது. ஆமா, ஆமா.
இப்போ நீங்கள் ஐஃபோனாக இருந்தால் ஏர் ட்ராப்லேருந்து நீங்கள் அமுச்சிடலாம்.
ஆமாமா. ஆமா, ஆமா.
பக்கத்தில் இருக்கான்னு உங்கள் ஐஃபோன் வரும், சென்டுன்னு வந்து சென்ட்டு டெலிவர்னு வந்துடுது.
ம். போயிரும். ஆமா. ஆமா, ஆமா.
அது மூலியமாக அந்த ஆஞ்சநேயருடைய உபாசக்கால நான் பார்த்துருக்கேன், அவளுக்கு அந்த ஒரு சக்தி இருக்குது.
ஓகே, ஓகே.
இது தவிர்த்து நம்ம மற்றவர் மற்றவர்களுக்கு என்று கூட வேண்டாம், நாமே நாம் ஆஞ்சநேயர் வழிபட வழிபட யார் எவரெல்லாம் நல்லவர்கள், யார் நல்லவர்கள், யார் தீயவர்கள், செய்யலாமா வேண்டாமா என்று நமக்கு ஒரு வழிகாட்டுதல் தரக்கூடியவராகவும் அது நமக்கு தேவையாச்சுங்க ஐயா.
ம். ம்.
நமக்கு யார் என்னன்னு தெரிய மாட்டேங்குது.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம், ம், ம்.
அப்போ ஆஞ்சநேயர் பண்ணுவார், அவர் வீட்டுக்கும் ஒரு பலம் கொடுப்பார், வீட்டுக்கு ஒரு நல்ல ஒரு எனர்ஜி, டிவைன் எனர்ஜி கொடுப்பார்.
ம், ம். ம். ம், ம்.
கண்டிப்பாக பண்ணலாம்.
ம், ம். அ இந்த ஆண்டு Hanuman Jayanthi அ வருது இல்லையா? என்னைக்கு வருது? அத எப்படி வந்து நம்ம கடைப்பிடிக்கணும்?
இந்த தடவை முப்பதாம் தேதி, அதாவது மூல நட்ச நட்சத்திரங்க ப்ளஸ் அமாவாசை இது இருக்கிறது hanuman jayanthன்றோம்.
ம். ம், ம். ம்.
நீங்கள் ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி ஒவ்வொரு சில இடங்களில் வடக்கில் சில பகுதிகளில் வேற ஒரு காலகட்டத்தை சொல்கிறோன்னா அந்த யுகத்தில் அவர் அது வந்தார்ன்ற மாதிரி எடுத்துக்கணும்.
ஓ!
பல யுகங்கள் இருக்கு பாருங்க.
Okay, okay.
இது நம்ம எப்படி எடுத்துக்கணும், இருபத்தெட்டு, இது இருபத்தெட்டாவது கலியுகம்னு பார்த்தோம் ஏற்கனவே சங்கல்பம் போது.
ஆமா. ம், ம். ம், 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 ம்.
ஸோ அந்த அந்த யுகத்தில் அவர் அந்த ரூபம் எடுத்துக்கலாம். சில இடங்கள்ல இந்த இடத்துல பிறந்தாருனுவா, சில இடத்துல அந்த இடத்துல பிறந்தாருனுவா, எதுவுமே தவறு இல்லை.
Okay, okay. ம், ம். ம்.
அந்த யுகத்தில் அவர் அந்த இடத்துல அவதாரம் எடுத்திருப்பார். ஸோ நமக்கு வந்து இந்த பொதுவாக அந்த தட்சிண பாரதம் முக்கியமாக இருக்கிறதுல நம்ம இதுதான் நம்ம கொண்டாடுறோம்.
ஓகே, ஓகே.
அது பண்ணும்பொழுது நமக்கு அவருக்கு துளசி மாலை சாத்தலாம், வெற்றிலை மாலை சாத்தலாம், வடை உளுந்து உளுந்துனால உளுந்துனா பலம் தரக்கூடியது, காளி, மாரி, துர்கா, ஆஞ்சநேயர்னு அந்த உளுந்து அந்த வடை அது அது சேர்க்கலாம், நிவேதனமாக சேர்க்கலாம், வடை எல்லாம் மாலையாக அர்ப்பணம் பண்ணலாம், அது அது மாதிரி பண்ணலாம்.
ம், ம். ம். ம், ம். புரியுது. ஓகே, ஓகே. ம்.
வெண்ணெய் சாத்தலாம்.
ஓகே. ம், ம்.
வெண்ணெய் வெண்ணெய்ன்றது அதை உருகி நமக்கு அந்த நெய்யாகிறது மாதிரி நமக்கு அது இது பண்ணும்பொழுது நமக்கு பக்குவப்படுத்துகிறோம், நமக்கு பக்குவப்படுத்தும் நமக்கு அது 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 சேர்க்கலாம்.
ம். ம். ம், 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 ம். ஓகே.
பழங்கள் சுவாமிக்கு சேர்க்கலாம்.
ம், ம், ம்.
பழங்கள் என்ன பழங்களோ சுவாமிக்கு சேர்க்கலாம்.
ம். ம்.
துளசினால சுவாமிக்கு ராமநாம ஜபம் சொல்லலாம். எங்கெல்லாம் பொதுவாகவே சொல்லுவாங்க, எங்கெல்லாம் ராமநாமத்தை ராமருடைய மகிமையை சொல்கிறாங்களோ அங்கே வந்து ஆஞ்சநேயர் அப்படியே அந்த கண்ணீர் மல்க அங்கேருந்து ராமநாமத்தை கேட்டுன்னு இருப்பான்.
ம். ம். ம்.
அதனால் நீங்கள் அண்மையில் கூட பார்த்தீங்களானால் அந்த ராம ஜென்ம பூமி அந்த இது இருந்தபோது மானினிய பராசரன்ஜி அவருடைய இன்டர்வியூவில் சொன்னார், அன்னைக்கு இரவு பார்த்தோமானால் அந்த ஜட்மெண்ட் அன்னைக்கு இரவு பார்த்தோன்னா அவங்க வீட்டில் டெல்லியில் நிறைய வானரங்கள் வந்து வந்து சுத்தி அங்க வானரம் வர்றதுக்கு இதுவே இல்லையா.
ம். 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 ஆ. வாய்ப்பே இல்ல. ம், ம், ம்.
வா நரஹான்னு மனிதனா அப்படின்னு குரங்கிலிருந்து மனிதன் வந்தான்னு நம்ம சொல்றது இல்லைங்க.
ம். ம். ம், ம், ம்.
நம்ம நம்ம சாஸ்திரத்துல நம்ம சாஸ்திரத்துல மனிதன் தனியாவே படைக்கப்பட்டான்னு தான் சொல்றது.
ம், ம், ம்.
இதிலிருந்து இதுன்னா இல்லை.
ம்.
ஆனா மனிதன் மாதிரியே இருக்கும். ஆனா வா நர் நரன்னா என்ன?
ம், ம்.
மனிதன்.
ஆமா.
வா நரோவா வானா அப்படியா, அதான் வானராகான்னு பேர்.
ம், ம். ஓ! ஓ!
வானரம் வானரம்ன்ற வானரம்னு குரங்கு.
ஓ! ஆமா. ஆ.
அந்த அம்சம் அந்த மனிதனுடைய அம்சமே உடையது. அதே சமயத்துல இந்த ஒரு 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 ஏன்னா எந்த உருவம் வேணா கடவுள் எடுத்துக்கலாங்க.
ம். புரியுது.
கடவுள் ஏன் இந்த குரங்கு முகம் எடுத்துட்டு இருக்கார், இவர் ஏன் குதிரை முகம் எடுத்துட்டு இருக்காருன்னு நம்ம கேட்க முடியாது. ஒரு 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 கம்பெனிக்கு அதிகாரி, அந்த கம்பெனியில் எங்கே வேணா போகலாமே.
புரியுது. ம். கண்டிப்பா. ம், ம்.
ஸோ கடவுள் எந்த ரூபத்தில் வேணா எடுத்துக்கலாம். ஸோ அன்னைக்கு ராமநாம ராமநாமத்தை சொல்லலாம், சுந்தரகாண்டம் பாராயணம் பண்ணலாம்.
ம். ம். ஓகே.
சுந்தரகாண்டம் பண்ணும்போது ஆஞ்சநேயர், அதனால தான் நீங்கள் இங்கே பரிகாரம்னு சொல்லும்போது கூட நீங்கள் பொதுவாக பார்த்தீங்கன்னா சுந்தரகாண்டம் பாராயணம்னு சொல்லுவோம் எல்லாத்துக்கும்.
ம். புரியுது.
ஏன்னா அது முழுக்க ஆஞ்சநேயருடைய பிரபாவங்கள்.
ம். ம், ம், ம். புரியுதுங்க.
அவர் போய் கண்டுபிடிக்கிற மாதிரி நமக்கு வாழ்க்கையில் தொலைஞ்சி போனதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு, தொலைஞ்சி போனதுன்றது பொருள் மட்டுமில்லை, மனிதர்கள் மட்டுமில்லை, நம்மை பற்றிய அறிவும் தெரி தெரிவிக்கக்கூடியது.
ம். ம்.
ஸோ அன்னைக்கு அன்னைக்கு முழுக்க ஆஞ்சநேயர் நாமா சொல்லலாம்.
புரியுது. புரியுதுங்க.
ஓம் ஹனுமதே நமஹான்னு இருக்கு.
ம், ம். ம், ம், ம்.
ஆஞ்சநேயருடைய பேர் ஹனு ஹனுமான்னு பேர், ஹனுமதே நமஹான்னு இருக்கு.
ஓகே. ம்.
ஓம் ஆஞ்சநேயாய நமஹான்னு சொல்லலாம்.
ம், ம். ஓகே. ம்.
எளிமை அஞ்சன அஞ்சனி தே அஞ்சனா தேவியுடைய குழந்தைனால ஓம் ஆஞ்சநேயாய நமஹான்னு சொல்லலாம்.
ம். ஓகே.
hanuman chalisa சொல்லலாம்.
ம், ம், ம்.
என்ன ஸ்தோத்திரங்கள் நிறைய இருக்குங்க.
ஓகே.
கவச்சங்கள் இருக்கு, ஆஞ்சநேயருக்கு கவச்சங்கள்லாம் இருக்குங்க.
ம், ம், ம்.
இந்த ஸ்கந்தசஷ்டி கவச்சம் பார்த்த மாதிரி கவச்சங்கள் இருக்கு.
ஆமா.
உங்களுக்கு என்ன முடிகிறதோ சொல்லலாம்.
ஓகே. ஓகே.
அருகில் இருக்கக்கூடிய ஹனுமான ஆலயங்களுக்கு சென்று வழிபடலாம்.
ம், ம், ம்.
கும்பிட்டாலே, அவர் பார்த்தாலே நமக்கு பணிவு வந்துடும்.
போதும்.
பணிவு தான் எல்லாத்த எல்லாத்துக்கும் பெருசு அதுதாங்க.
ஆமா, ஆமா.
அப்போ புத்தி சாதுரியம் கிடைச்சிரும், வாக் சக்தி கிடைச்சிரும், பொறுமை கிடைச்சிரும்.
நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா. ம். ம். ஓகே. ம்.
அதே சமயத்தில் வேகமும் கிடைக்கும். எங்கே தவறு செய்தாலும் கேட்கக்கூடிய ஒரு சாமர்த்தியம் கிடைக்கிடும்.
ம், ம். புரியுது.
ஒரு அசாத்தியமான ஒரு ஒரு பலமும் கிடைக்குங்க ஆஞ்சநேயருடைய. சிரஞ்சீவின்னு இன்னைக்கு அவர் இருந்துன்னு இருக்காங்க.
ஆ, ஆமா.
சிரஞ்சீவின்னு சப்த சிரஞ்சீவியில் ஆஞ்சநேயர் ஒருத்தர்ன்றதுனால எல்லா தெய்வங்களுக்குமே சக்தி இருக்கும்.
ம்.
அவ சூக்ஷ்மமா பார்த்துட்டு இருப்பா.
ம்.
ஆஞ்சநேயர் அதே ரூபத்திலேயே இருக்காருன்னு நம்ம சிரஞ்சீவினா எப்பயுமே அனைத்து காலங்களிலும் இருக்கக்கூடியவர்.
Okay, okay.
So சிரஞ்சீவின்னு ஆஞ்சநேயர் சொல்றதுனால கண்டிப்பா எல்லா, அதனால இங்கே எல்லா ஆலயங்கள்ல, எல்லா பெரிய ஆலயங்கள், இப்போ பழமையான ஆலயங்களை பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் தூண்ல பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் இருப்பார்.
புரியுது. ம். இருப்பார், இருப்பார். ஆமா.
திருவண்ணாமலையில போனாலும் பார்க்கலாம், காளிகாம்பாளையும் பார்க்கலாம்.
ம்.
சொல்றேன், அதாவது நீங்க பழமையான, நீங்க பல்லாயிரம் ஆண்டுகள் பழமையான ஆலயத்திலும் இருக்கார்.
புரியுது. ம். ம். ம்.
இப்ப ஒரு முந்நூறு வருடங்கள் பழமையான ஆலயத்திலும் இருக்கார் ஆஞ்சநேயர்.
ஓகே.
அது பிரதட்சணம் பண்ணி பூர்த்தி பண்றது பல இடங்கள்.
Okay, okay. நேயர்களே, hanuman jayanthi தொடர்பாக எனக்கு தெரிந்த கேள்விகளை கேட்டிருக்கேன். உங்களுக்கும் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்ல மறக்காம அ தெரிவிங்க. அ முடிஞ்ச அளவுக்கு நான் ஐயா கிட்ட கேட்டு உடனே உங்களுக்கு அப்டேட் பண்ண ட்ரை பண்றேன் நானு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அ மற்றும் ஒரு நல்ல வீடியோல சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சைலபதி. ஐயா நன்றி.
நமஸ்காரங்கள்.